அர்த்திகல்பித கல்போயம் பிரத்யர்த்தி GAJAKESARI வியாசதீர்த்த குருர்பூயா தஸ்மதிஷ்டார்த்த சித்தையே. Gajakesari stellar astrology YouTube channel நேயர்களுக்கு ஜோதிஷ GAJAKESARI Dr.Acharya Haresh Raman அன்பான வணக்கங்கள். endrum iniya naal நிகழ்ச்சிக்கு உங்களை அன்புடன் வரவேற்கின்றேன். நான் சொல்லக்கூடிய பலன்கள் எல்லாமே பொது பலன்கள், அதாவது கோச்சாரத்தின் அடிப்படையில் இருக்கக்கூடிய கிரகங்களை வைத்து கணித்து சொல்லக்கூடிய பலன்கள் தான். உங்கள் சுய ஜாதகங்களில் எக்ஸாக்டாக பார்த்தா தான் சொல்ல முடியும். அதுவும் உங்களுடைய பிறந்த நேரத்தில் இருக்கக்கூடிய பிழையை சரி செய்து விட்டு நம்ம பார்க்கக்கூடிய பலன்கள் தான் கரெக்டான பலன். அப்படி நீங்கள் தெரிஞ்சுக்கணும் அப்படின்னு விருப்பப்பட்டீங்கன்னா கீழே கூடிய நம்பர்ஸ்க்கு கால் பண்ணுங்கள். ஃபோன் கன்சல்டேஷன் மூலியமாகவும் பண்ணலாம், நேரடியாகவும் என்னை வந்து நீங்கள் மீட் பண்ணலாம். ஸோ அதில் ரொம்ப முக்கியமாக யாருக்கெல்லாம் வந்து கொஞ்சம் தெளிவாக தெரியணும் அப்படின்னா டீட்டெயிலாகவும் புக் பண்ணிக்கலாம்.
இன்றைய நாள் ஆகஸ்ட் இருபத்தி ஆறாம் தேதி ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து செவ்வாய்க்கிழமை, விஸ்வாவசு வருடம் ஆவணி மாதம் பத்தாம் திருநாள், அஸ்த நட்சத்திரம், கன்னியா ராசி, திருத்தியை திதி, கும்ப ராசி அல்ல கும்ப லக்னம். அதுலேயும் சதய நட்சத்திரக்காரருக்கு இந்த நாள் சந்திராஷ்டம். சிறிதளவு காலையிலே கொஞ்சோண்டு வெல்லம் சாப்பிட்டு போங்க, மன நிம்மதியை கொடுக்கும். இன்றைய நாள் மிக முக்கியமான ஒரு கிரகத்துடைய காம்பினேஷன் சனி சந்திரன் சேருவது ஒரு பெரிய பாக்கியம், பயங்கரமான ஒரு பாப்புலாரிட்டி கொடுக்கும். எல்லா விஷயத்துக்கும் பண்ணும், டக்குன்னு ஒரு எக்ஸ்டர்னல் மூவ் வைக்கும். மெயினாக விற்பனை சார்ந்த விஷயங்கள் இதில் தான் ஒரு சக்ஸஸ் கொடுக்கும். இன்றைய நாளை பொறுத்த வரைக்கும் பெரிய அதிர்ஷ்டத்தை கொடுக்கக்கூடிய வாய்ப்புகள் யாருக்கு அப்படின்னு பார்த்தோம்னா மெயினாக Kanni, ரிஷபம், Magaram. மற்ற எல்லாருக்குமே ஓரளவுக்கு கவனமாக இருக்கணும். மேஷ ராசி அல்லது மேஷ லக்னம் சார்ந்த நபர்களுக்கு இந்த நாளை பொறுத்த வரைக்கும் நிறைய இடமாற்றங்கள் கொடுக்கும். வேலை சம்பந்தப்பட்ட அலைச்சல்கள் கொடுக்கும். விட்டு கொடுக்கக்கூடிய மனப்பான்மை கண்டிப்பாக வேண்டும். கூட இருக்கிறவங்க வேணும்னே சில இடங்களை டிஸ்டர்ப் பண்ணுவாங்க. அது எல்லாத்தையும் நீங்க சமாளிச்சு ஜெயிக்கக்கூடிய நாளா இருக்கப்படுது. மெயினா இன்றைய நாளை பொறுத்த வரைக்கும் லட்சுமி நரசிம்மர் வழிபாடு ஏற்றத்தை கொடுப்பார். ராசியான நிறம் ஆரஞ்சு நிறம். ரிஷப ராசியில் ரிஷப லக்னம் சார்ந்த நபர்களுக்கு அற்புதமான யோகம். நிறைய பேருக்கு பதவிகள் வரும். நிறைய பேருக்கு ஃபேமிலியில பிரச்சனைகள் தீரும். பூர்வீக சொத்து விற்பனை ஆகாமல் இருந்ததுன்னா இன்றைய நாள் விற்பனை ஆயிடும். பெரிய ஒரு ஏற்றத்தையும் குலதெய்வத்துடைய அனுகிரகமும் கொடுக்கக்கூடிய அற்புதமான நாள். வெற்றி உங்கள் வசம். நீங்கள் வழிபாடு செய்ய வேண்டிய தெய்வம் அங்காள பரமேஸ்வரி வழிபாடு ஏற்றத்தை கொடுப்பாள். ராசியா நிறம் ஆரஞ்சு நிறம்.
மிதுன ராசி அல்லது மிதுன லக்னம் சார்ந்த நபர்களுக்கு இடத்தை விற்பனை செய்யணும், ஆனால் ரொம்ப நாளா இருக்கு போகல, பல வருஷமா நாங்கெல்லாம் பேசிட்டு இருக்கோம் போக மாட்டேங்குதுன்னா இன்றைய நாள் கண்டிப்பா விற்பனைக்கான டீல் க்ளோஸ் ஆகும். நிறைய இடமாற்றங்கள் கொடுக்கக்கூடிய வாய்ப்புகள் இருக்கு. ஒரு சில பேருக்கு வேற ஒரு ஊருக்கு நீங்க பிரயாணப்படக்கூடிய வாய்ப்புகள் இருக்கு. ஒரு நல்ல விஷயத்துக்காக இந்த நாள் செலவுகள் ஏற்படும். வண்டி வாகனங்கள்ல ஒரு சில பிரச்சனைகள் வந்து நிவர்த்தி ஆகும். நீங்கள் வழிபாடு செய்ய வேண்டிய தெய்வம் திருச்செந்தூர் முருகப்பெருமான் அனுகிரகம் கண்டிப்பாக உங்களுக்கு வேண்டும். ராசியா நிறம் மஞ்சள் நிறம். கடக ராசி அல்லது கடக லக்னம் சார்ந்த நபர்களுக்கு ஏ கிளாஸா இருக்கு. ஏன்னா சுக்கிரன் புதன் ரெண்டுமே ராசி லக்னத்துல சேர்ந்து இருக்கிறது உங்களுக்கு பெரிய யோகத்தை கொடுக்கறது, காசு பணத்தை கொடுக்கறது, தைரியத்தை கொடுக்கறது, அஷ்ட ஐஸ்வர்ய கட்டாட்சத்தை கொடுக்கறது, சௌபாகியத்தை கொடுக்கறது. அமேசிங்கா இருக்கு கடகத்துக்கு. அதுலேயும் மூணாம் இடத்துல சந்திரன் செவ்வாய் சேருவது, சனி பார்வையில் உட்கார்ந்து இருக்கிறது, இடமாற்றம், தொழில் மாற்றம், வீடு மாற்றம், வெளியூர் பிரயாணம், எந்த விஷயத்தை நீங்க டார்கெட் பண்ணாலும் அமேசிங்கா நடக்கக்கூடிய வாய்ப்புகள் இருக்கு. வண்டி வாகனங்கள்ல மட்டும் அதே மாதிரி இளைய சகோதரன் சகோதரர்களுடைய விஷயங்களை மட்டும் கொஞ்சம் கவனமா இருந்தா போதும். மற்றபடி எந்த பாதிப்பும் கிடையாது. ஆஞ்சநேயரை வழிபாடு பண்ணுங்க, நல்லா இருப்பீங்க. கிரே கலர் யூஸ் பண்ணுங்க. சிம்ம ராசி அல்லது சிம்ம லக்னம் சார்ந்த நபர்களுக்கு முக்கியமான முயற்சிகள் எல்லாமே இன்றைய நாள் பேசிய காரியத்தை ஜெயிக்கக்கூடிய வாய்ப்புகள் இருக்கு. நிறைய பேருக்கு பல் சம்பந்தப்பட்ட உபாதைகள், கண் உபாதைகள் இன்றைய நாள் நிவர்த்தி ஆகும். நிறைய பேருக்கு குடும்பத்தில் இருக்கக்கூடிய சஞ்சலங்கள் நிவர்த்தி ஆகும். இன்றைய நாள் விற்பனை சார்ந்த விஷயங்கள் பெரிய அளவுக்கு ஏற்றத்தை கொடுக்கக்கூடிய அற்புதமான நாள். இன்றைய நாளை பொறுத்த வரைக்கும் மெயினாக மற்றவங்க சொல் பேச்சு கேட்டு நடப்பது ஏற்றத்தை கொடுக்கும். அயோத்தியா ராமன் வழிபாடு ஏற்றத்தை கொடுப்பார். ராசியா நிறம் ஆரஞ்சு நிறம். Kanni ராசி அல்லது Kanni லக்னம் சார்ந்த நபர்களுக்கு திடீர் மாற்றம், இடமாற்றம், பெரிய வெற்றி, நினைத்த காரியங்கள் எல்லாமே சாதிப்பது. இன்றைய நாளை பொறுத்த வரைக்கும் பெரிய ஒரு விஷயத்தை இந்த நாள் நீங்க சாதிக்க போறீங்க, ஜெயிக்க போறீங்க. அது பெரிய ஒரு சந்தோஷத்தை கொடுக்கும். அமோகமான நாள். நீங்கள் வழிபாடு செய்ய வேண்டிய தெய்வம் மகாவிஷ்ணு வழிபாடு ஏற்றத்தை கொடுப்பார். ராசியா நிறம் ஆரஞ்சு நிறம். துலாம் ராசியில துலாம் லக்னம் சார்ந்த நபர்களுக்கு ஹெல்த் இருக்கக்கூடிய பிரச்சனைகள் எல்லாமே கொஞ்சம் கொஞ்சமா ஓயும். ஆனா பயங்கர அலைச்சல் இருக்கும், உடம்பு ஹீட் ஆகும். தண்ணியில எல்லாம் விளையாடுறவங்க எல்லாம் கொஞ்சம் கவனமா பார்த்து பார்த்து விளையாடணும். இன்றைய நாளை பொறுத்த வரைக்கும் ஏதோ ஒரு தேவையில்லாத உணவு சம்பந்தப்பட்ட அதாவது உபகரணங்கள், இப்போ T V, stove, fridge, washing machine, cylinder, gas, இந்த மாதிரி விஷயங்கள் ஏதாவது ஒரு செலவு ஏற்படக்கூடிய வாய்ப்புகள் இருக்கு. கவனம் தேவை. நீங்கள் வழிபாடு செய்ய வேண்டிய தெய்வம் அன்னபூர்ணேஸ்வரி வழிபாடு ஏற்றத்தை கொடுப்பாள். ராசியா நிறம் வெள்ளை நிறம்.
விருச்சிக ராசியில் விருச்சிக லக்னம் சார்ந்த நபர்களுக்கு பெரிய பதவிகள் வரக்கூடிய பிராப்தம், தெய்வ கட்டாட்சம், தெய்வ அனுகிரகம் இருக்க எல்லா விஷயங்களும் உங்களுக்கு ரொம்ப பாசிட்டிவா இருக்கக்கூடிய நாள். வராத பல விஷயங்கள் இன்றைய நாள் வந்து சேரும். அமோகமான நாளா இருக்கப்படுது. இன்றைய நாள் நீங்க பிளான் பண்ணீங்கன்னா போறோம், அவ்வளோ விஷயங்கள் உங்களுக்கு வெற்றியை கொடுக்கும், நம்பிக்கையை கொடுக்கும். தைரியமாக ஒரு காரியத்தை முடிக்கக்கூடிய அற்புதமான நாள். நீங்கள் வழிபாடு செய்ய வேண்டிய தெய்வம் சீதா ராமச்சந்திர சுவாமி வழிபாடு ஏற்றத்தை கொடுப்பார். ராசி நிறம் ஆரஞ்சு நிறம். தனுசு ராசியில் தனுசு லக்னம் சார்ந்தவர்களுக்கு வேலைகள்ல பயங்கர இடையூறு, டென்ஷன், ப்ரெஷர், அதே மாதிரி போராடலாம் ஒரே பிரச்சனை. இது எல்லாமே இன்றைய நாள் முடிஞ்சிடும். ஏன்னா இன்றைய நாள் அக்ரெசிவா நீங்க தான் இருப்பீங்க, அவங்க இருக்க மாட்டாங்க. ஆனா இன்றைய நாளை பொறுத்த வரைக்கும் நிறைய பேருக்கு வேலை, தொழில், அந்தஸ்து, உத்தியோக வியாபாரத்துல பெரிய வெற்றி, போட்டிகள்ல வெற்றி. அதுவும் இன்றைய நாளை பொறுத்த வரைக்கும் மெயினா வீட்டுல லேடிஸ் யாரா இருந்தாங்கன்னா அவங்க ஹெல்த் பார்த்துக்கணும். மெயினா மூத்த பெண்கள். நீங்கள் வழிபாடு செய்ய வேண்டிய தெய்வம் பழனி முருகன் வழிபாடு ஏற்றத்தை கொடுப்பார். ராசி ஆண்டரும் கார் கருஞ்சிவப்பு நிறம். மகர ராசி அல்லது மகர லக்னம் சார்ந்த நபர்களுக்கு அற்புதமான நாள். தைரியம், தன்னம்பிக்கை, நினைத்த காரியங்கள் கைகூடுவது, பல விஷயங்கள் நமக்கு சாதகமாக நடப்பது, எல்லாத்துலேயுமே முக்கியத்துவம் கொடுக்கறது, நமக்கு எல்லாமே ஃபட்டு டக்கு டக்கு டக்குன்னு நடக்கிறதுங்கிற மாதிரி ரொம்ப யோகமா இருக்கு. இன்றைய நாள் பூர்வீக சொத்து ஏதாவது விற்கணும் வாங்கணும்னா கூட இன்றைய நாள் நடக்கக்கூடிய வாய்ப்புகள் இருக்கு. அமோகமான நாள். நீங்கள் வழிபாடு செய்ய வேண்டிய தெய்வம் ருத்ரன் வழிபாடு ஏற்றத்தை கொடுப்பார். ராசியா நிறம் பிரவுன் நிறம். கும்ப ராசி அல்லது கும்ப லக்னம் சார்ந்த நபர்களுக்கு அதாவது அவசரத்தில் எடுக்கக்கூடிய முடிவுகள், ஒரு சில பேருக்கு பிபி அப் அண்ட் டவுன் ஆகும். வீட்டில் பெரியவங்கனால சின்ன சின்ன பிரச்சனைகள் வந்து நிவர்த்தி ஆகும். எந்த அளவுக்கு நம்ம பொறுமையா இருக்கணுமோ அந்த அளவுக்கு நம்ம பொறுமையா இருக்கணும். தேவையில்லாத காரியம், தேவையில்லாத விஷயங்கள்ல நம்ம இன்வால்வ் ஆகாம இருந்தா போதும். வேற பாக்கியம் ஒன்றும் பிரச்சனை கிடையாது. தைரியமா இருக்கலாம். இன்றைய நாளை பொறுத்த வரைக்கும் மகாலட்சுமி வழிபாடு ஏற்றத்தை கொடுப்பாள். ராசியா நிறம் வெள்ளை நிறம். மீன ராசி அல்லது மீன லக்னம் சார்ந்த நபர்களுக்கு ஏ கிளாஸா இருக்கக்கூடிய நாள். நண்பர்களிடையே வாக்குவாதம், டென்ஷன், ப்ரெஷர், அந்யோன்யம் இதெல்லாம் கிளியர் ஆயிடும். பிரச்சனையே கிடையாது. எல்லாமே நீங்க எப்படி நினைக்கிறீங்களோ அப்படி நடக்கும். மனைவி பேர்ல இல்ல கணவன் பேர்ல இருக்கக்கூடிய ஏதாவது ஒரு சொத்து விற்கணும்னா இன்றைய நாள் வித்துடலாம். நிறைய பேருக்கு படிப்புகளில் பெரிய ஏற்றம், நல்ல வியாபாரம் வந்து வரக்கூடிய அற்புதமான நாள். நீங்கள் வழிபாடு செய்ய வேண்டிய தெய்வம் ஆஞ்சநேயர் வழிபாடு ஏற்றத்தை கொடுப்பார். ராசியானது பிங்க்.
இன்றைய நாள் எல்லாருக்குமே எல்லா விதத்திலுமே நன்மைகள் மட்டும் நடக்க வேண்டும் என்று எல்லாம் வல்ல ஸ்ரீமன் நாராயணனை நான் வேண்டி சங்கல்பம் செய்து கொள்கிறேன். சர்வே ஜனா சுகினோ பவந்து, சமஸ்த சன்மங்களாணி பவந்தோனு குருமந்தோ ததாஸ்து. நன்றி, வணக்கம். நாளைய தினம் விநாயகர் சதுர்த்தி. விநாயகரை கும்பிடுறது மட்டும் கிடையாது, மெயினா விநாயகருக்கு பிடித்த விஷயங்கிறது நான் மூணு சொல்வேன். ஒன்று அருகம்புல், ரெண்டாவது வந்து எருக்கம் பிள்ளையார், எருக்கம் மாலை, அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா மண் விநாயகர் தான் வாங்கணும். நிறைய பேர் இந்த ஆர்டிஃபிஷியலாக செய்யக்கூடிய விநாயகரை வாங்குறீங்க, அப்படி கிடையாது. கையில தட்டி இருக்கக்கூடிய விநாயகர், மண் விநாயகர் வாங்கணும். அது ரொம்ப முக்கியமாக பார்த்தீங்கன்னா மோதகம் அப்படின்னு சொல்லுவோம், கொழக்கட்டை, அதை நைவேத்தியம் செய்வது. மினிமம் அஞ்சு பிள்ளையாரை பார்க்கறதுங்கிறது நாளைய தினம் நீங்கள் பண்ணணும். அப்பதான் உங்களுக்கு பெரிய ஒரு சக்சஸ் கொடுக்கும். விக்னங்களை போக்கக்கூடிய தெய்வம் தொல்முக கடவுள் விநாயகப் பெருமான். சதுர்த்தி நாளைக்கு. ஸோ எல்லாருக்குமே இனிய விநாயகர் சதுர்த்தி நல்வாழ்த்துக்கள் இன் அட்வான்ஸ். வணக்கம், நமஸ்காரம்.
இது போன்ற தின பலன்கள், வார பலன்கள், மாத பலன்கள் தெரிஞ்சு கொள்ள இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பெல் பட்டன் ப்ரெஸ் பண்ண மறந்துடாதீங்க.